Uh, to start off with uh, michael riefenstahl. in the padu, in the level, after hard work of two, two and a half years, uh, i think the main reason is you. and ungil kula, the never give up attitude. so thank you so much that uh, you did not let a very good movie go in drain. so thank you so much for that. Uh, Kalish. வெல் வீட்டுக்கு வந்தாங்க கதை சொன்னாங்க ஐ கெப்ட் அப்சர்விங் ஹிம் வேறு மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங் வேறு மாதிரி ஒரு நேச்சர் வேறு மாதிரி ஒரு கேரக்டர் பட் ஆனெஸ்ட்லி எவ்ரி திங் இன் அ வெரி பாசிட்டிவ் வே ஐ ஸ்டாப் லவ் எவ்ரி திங் இன் அ வெரி பாசிட்டிவ் வே பிகாஸ் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பேஷன் ஐ திங்க் தட்ஸ்கு டேக்கிங் பிளேசஸ் ரொம்ப சண்டே போட்டாங்க என்னோட எவ்ரி டே ஷூட்டிங் ஸ்பாட்டில் பட் ஐ ஆம் ஷியூர் எவ்ரி திங் ஹேஸ் பேட் ஆஃப் இன் அ வெரி வெரி குட் வே என் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா சொல்ல மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இன்னைக்கோட ஜெனரேஷன் பொண்ணுங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி கண்டிப்பாக இருக்கும் ஆனால் அதில் எக்ஸ்ட்ரா டச்சஸ் நிறைய இருக்கும் அது வந்து கலீஷ் ப்ளீம் பண்ணோம் ஃபேர் ஃப்ரம் தட் ஜீவா லவ்லி எக்ஸ்பீரியன்ஸ் டு ஒர்க் வித் ஹேம் அகேன் செகண்ட் மூவி திஸ் வாஸ் த ஃபர்ஸ்ட் அகேன் லவ்லி பர்சன் டு ஒர்க் வித் ஜிபி வெல்கம் டு காலிவுட் அவங்க வந்து மலையாளம்லே வெரி நோன் நேம் ஆல்ரெடி ஒர்க் வித் ஹெம் ஸோ வெல்கம் டு தமிழ் சினிமான்னு சொல்லலாம் அண்ட் ஒன் கீப் இட் வெரி ஷார்ட் அண்ட் கிறிஸ்ப் மியூசிக் டிரெக்டர் அவங்களுக்கு என்னோடய மிகப்பெரிய நன்றி பிகாஸ் ஹீஸ் கிவன் அஸ் அ ஒண்டர்ஃபுல் ஆல்பம் ஐ மெஸ்ஸே ஒரு ஒரு சாங் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும் ரொம்ப யூத்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வெரி பிக் தேங்க்யூ டு விஷால் அண்ட் அபி வெரிஜி yeah sorry behind so abhi a very big thank you for uh, making each and every frame look so colorful so bright and apart from that uh, direction department uh, Yala assistant director directors ko in order nandri for being so beautifully helpful towards me and i'm sorry if i've forgotten any other names i just want to keep this really quick and crisp um, yalla presko, uh, nandri thank you for coming and uh, it's a beautiful script it's a very new genre in solana so we're really really looking forward to see all in theaters on february 9th thank you again